உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, சிவமே போற்றி, குருவே போற்றி, அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சக்தி விநாயகர் அம்மையப்பர் விநாயகப் பெருமான் திருவடிகள் வணங்கி, முருகப்பெருமான் திருவடிகள் வணங்கி, திருக்கயிலாய பரம்பரை வணங்கி, இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்தில் விண்ணப்பித்து நம்முடைய பணியை தொடங்கலாம். திருமூல நாயனார் அருளிய பத்தாம் திருமுறையில் ஆறாம் தந்திரத்தில் நாலாவது தலைப்பு துறவு என்ற தலைப்பில் தூம்பு என்று ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தில் நாம் தெளிவுரை சொல்ல போகிறோம், எழுதிடுங்க. ஒரு ஆம்பல் ஒரு ஆம்பல் மலர் பூக்கின்ற தண்டின் உள்ளே, பிராக்கெட்ல குழல்னு போட்டுக்கிடணும், தண்டின் உள்ளே அங்கணத்தை, அங்கணம்னா ஜலதாரைன்னு அர்த்தம், அங்கணத்தை திறந்தாற் போல காணப்படும். ஒன்பது துளைகள் அடங்கி அடைக்கப்பட்டன. அதனால் மாலுமி வெளியே பார்ப்பதற்கு வேறு வழி இல்லை. வேம்பினால் செய்த வேப்பமரத்தால் செய்த அந்த மரக்கலத்தின் மேலே ஏறிய பொழுது பாய்மரத்தை சுற்றிய தாமரை கொடி ஒன்று அந்த மரக்கலத்தின் கூரையில் பூத்ததை அவன் கண்டான். இந்த மந்திரத்தில் எல்லாமே உருவகமாக சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதை கவனிச்சு பொருள் கொள்ளணும். இதில் ஆம்பல் குழல் கூம்பு என்று சொன்னதெல்லாம் முதுகுத்தண்டு. ஒன்பது துவாரங்கள் என்பது உடம்பில் இருக்கின்ற ஒன்பது துவாரங்கள். இந்த மந்திரத்தில் மீகாமான் மீகாமன் என்று சொன்னது மாலுமி, அதாவது ஆன்மா. தாமரை கொடி என்றது முதுகுத்தண்டை சூழ்ந்து செல்லுகின்ற சுழுமுனை நாடி.
ம் சரி. தாமரை மலர் என்று சொன்னது ஏழாம் ஆதாரத்தை, ஆயிரம் இதழ் தாமரை. இவ்வாறு சொல்ல வந்த கருத்துக்களை குறிப்பால் சொன்னா அதற்கு தமிழ்ல பிசி என்று பெயர். பிசி செய்யுள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிசி என்று பெயர், பிசி செய்யுள் என்று சொல்லுவாங்க தமிழ்ல. பிராணாயாமம் செய்ய சொல்லி செய்யும் போது பிராணன் சுழுமுனை நாடி என்ற நடுநாடியில் கும்பகமாகும். அந்த கும்பகத்தின் போது சாதகன் அல்லது சாதகர் பிராணன் வெளியே செல்லாதவாறு சாதிக்கிறார், மனம் வெளியே செல்லாதவாறு சாதிக்கிறார். அப்போது சிவ உணர்வு ஆறு ஆதாரங்களை கடந்து செல்லுகிறது. அப்போது சாதகன் ஏழாம் ஆதாரத்தில் அருளை காண்கிறான், சக்தியை காண்கிறான் அல்லது அருளை காண்கிறான். துறவி அல்லாத யாரும் இந்த சாதனத்தை செய்ய முடியாது. அதனாலதான் இது எதுக்கு பிறகு வச்சிருக்காங்க? ஆமா, இது துறவுல வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த மந்திரத்தை துறவுல வச்சிருக்காங்க. உடம்பை வேம்பு என்று சொன்னது அதுதான் இதுல ரொம்ப முக்கியமான செய்தி. கசப்பை வெறுப்பது போல உடம்பை வெறுத்து பழக வேண்டும் என்று பொருள். அதனாலதான் மாணிக்க வாசகர்லாம் சீவாய்ந்த அழுக்கு, அது எதுக்கு சொல்றாருன்னு யாருக்கும் தெரியாது. பாடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பாடிக்கிட்டே இருக்கிறவங்கள என்ன பண்றது நாம? அந்த ஞான தாகம்ங்கிறது யார் கொடுக்கணும்? அது நான் யோசித்துக்கிட்டே இருந்தேன். இப்படியே நிறைய ஆன்மாக்களை இறைவன் வந்து பிரதோஷ வழிபாடோடையே முடிச்சிடுறான. ஞான நெறி இருந்தும் அடையிறதுக்கு, இப்போ ஞான வகுப்பு தான் நடக்குது, அடையிறதுக்கு ஏன் யோகம் இல்லை? அதையெல்லாம் நான் தனியாக உட்காந்து யோசித்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நல்லா மழை பெய்யுது, மழை பெய்யும் போது நம்ம ஒரு டம்ளரை அதில் வைக்கிறோம், ஒரு சொம்பு வைக்கிறோம், ஒரு அண்டா வைக்கிறோம், இருக்கிறதுலே பெரிய பாத்திரத்தை வைக்கிறோம். மழை நீரில் அது எல்லாமே நிரம்பி வழிஞ்சிருது. புரியுதா? மழை பெய்கிறது அந்த டம்ளரை நிரப்புறதுக்கு அல்ல, அண்டாவை நிரப்புறதுக்கு அல்ல, அது ஆற்றில் போய் நிரம்புறதுக்கு, டேமில் நிரம்புறதுக்கு, பயிரை வாழ வைக்கிறதுக்கு, மிச்சமான எங்கே போய் சேர்றதுக்கு. அவ்வளோ பெரிய திட்டத்தில் எது வருது? ஆமாம், நீ டம்ளராக இருந்தால் அது என்ன பண்ணுறது? இப்போ எல்லா எல்லா உயிர்களும் டம்ளராக போயிட்டு அப்படின்னு நான் யோசித்துக்கிட்டு இருந்தேன். புரியுதா உங்களுக்கு? அதேமாதிரி உணவுலையும் வச்சு யோசித்துக்கிட்டு இருந்தேன். இதில் தான் உட்காந்து தனியாக உட்காந்துருந்தேன். உணவே நம்ம செய்கிறோம், பஃபே சிஸ்டத்தில் இரு இருபத்தஞ்சி முப்பது ஐட்டங்கள் செய்கிறோம். இப்போ கோயம்புத்தூருக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தேன், எங்கள் தங்கச்சியுடைய மச்சான் வீட்டு கல்யாணம், பல லட்சங்கள் செலவு. அப்போ வந்து நீங்கள் அந்த முப்பத்தஞ்சு ஐட்டங்கள் இருக்குங்கிறதுனால முப்பத்தஞ்சு இல்லை, ஒரே எல்லாரும் எல்லா வயதினரும் சாப்பிட முடியாது, எல்லா வயதினரும் சாப்பிட முடியாது, நோயாளி சாப்பிட முடியாது. அப்போ ஒரு விஷயத்தை இறைவன் இயற்கையில் ஒரு விஷயத்தை ஸ்டாண்டர்டாக வச்சிருக்கிறார். எல்லாம் இருக்குது, ஆனால் எல்லாரும் அனுபவிக்க அதுதான் அதுதான் நான் உட்கார்ந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். எனக்குள்ள நான் ரொம்ப யோசிப்பேன். அதே மாதிரி உடம்பை சந்தன மரம்னு சொல்லியிருக்கலாம்லாங்கிறார் உரையாசிரியர். சந்தன மரம் என்று சொன்னால் அது வெறுக்கத்தக்கதுங்கிற உணர்வு நமக்கு என்ன செய்யாது? எழுதிடுங்க, வராது. இந்த மந்திரம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, துறவு மூலமாக தான் யோகம் வரும். துறவு, யோகம், ஞானம், வீடு. எத்தனை படிகள்? நான்கு படிகள், தவிர்க்க முடியாது. இப்போ அந்த மந்திரத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு பொருள் தெரியும். அடுத்த மந்திரத்துக்கு போகலாம். தூம்பு திறந்தன்னா ஒன்பு வாயுதல். அந்த தூம்பு, கூம்பு இதெல்லாம் எதை குறிக்கிறதுன்னு சொல்லிட்டோம். அதெல்லாம் முதுகு தண்டை குறிக்குது. உடம்புல எத்தனை துவாரம் இருக்குது? ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் திருநாவுக்கரசர் சொல்றாரு. ஆம்பற் குழலின் அகஞ்சுழிப்பட்டது. அந்த குழல்ங்கிறது வந்து முதுகு தண்டை குறிக்குது. அது என்ன செய்யுதுன்னா, கும்பிக்கப்படும் போது பிராணன் கும்பிக்கப்படும் போது பிராணன் வந்து கும்பித்த கும்பித்தல் நிகழும் போது நவதுவாரங்களும் அடைக்கப்படும். அந்த யோகி அடைச்சிருவான். அந்த பிராணன் வெளியே போகாம அடைப்பான். அவன் மனதையும் என்ன செய்வான்? நிறுத்துவான். அப்போ என்ன ஆகிறது? அவனுக்கு வந்து அந்த யோகம் சாதனமாகி இடநாடி வளநாடியை தான் எல்லா பயலும் செயல்படுத்துறான். இந்த யோகி எதை செயல்படுத்துவார்? நடுநாடி என்ற சுழுமுனையை செயல்படுத்த பழகி அவனுடைய முதுகு தண்டின் வழியாக அந்த இயல்பு அருள் குண்டலினி சக்தி மேல் நோக்கி சென்று ஏழாம் ஆதாரத்தை அடைந்து சகசிராரத்தில் அவன் இறைவனை தரிசிக்கிறான். வேம்பேரி நோக்கினன் மீகாமான் கூரையில் கூம்பேரி கோயில் கோயிலில் பூக்கின்றவாறு. ஏழாம் ஆதாரம் மலர்கிறதுனா வேற ஒன்றும் இல்லை, அங்கு அவன் இறைவனை உணர்கிறான். அதாவது ஆதாரத்தை கடந்து நிராதாரத்துக்கு போயிட்டான். ஆதாரம் கடந்து நிராதாரம் மீதானம் திருவுந்தியார்ல சொல்ற இடத்துக்கு யார் போய்விடுவார்? அந்த யோகி போய்விடுவார். வெறும் இடநாடி வலநாடியில் பண்ணுகின்ற யோகிகளை நாம் உடல் பேணுபவராக கருதலாமே தவிர சிவப்பேருக்கு உரியவர்களாக என்ன செய்து விடக்கூடாது, கருதக்கூடாது. அடுத்த தலைப்பு தவம் என்ற தலைப்பு. தவம் என்ற தலைப்புக்கான முன்னுரை, பற்றுகளை விடுவதனால் மட்டும் இறைவனை அடைந்து விட முடியாது. அப்படின்னா எதுவுமே வயசாகி எதுவுமே வேண்டான் இருக்கிறவங்க எல்லாம் அப்போ சிவனடியாரா? அப்போ டாக்டர் வந்து காரம் சேர்க்கக்கூடாது, காரத்தை நிறுத்திட்டாரு. நகையெல்லாம் பிள்ளைகள் பிடுங்கிட்டானோ நகை போடுறதில்ல, வீட்டை பிடுங்கிட்டானோ தெருவில் படுத்திருக்கிறார். அப்போ அவர் ஞானியா? அவர் வந்து வீடு பேருக்கு போயிடுவாரா? பற்று ஒரு இடத்துல படித்தோம் இல்லை, இந்த துறவு படிக்கும்போது இயலாமையில் பற்று அடைந்திருக்கக்கூடாது, இயலாமையில் அடைந்திருக்கக்கூடாது, இருந்து அடைஞ்சிருக்கணும். புத்தன் மாதிரி துறக்கணும், நம்ம சமயக்குறவர்கள் மாதிரி திறக்கணும், எல்லாத்தையும் விட்டுட்டு தைரியமாக ஓடணும். உலகப்பற்றை விடுவதனால் இறைவன் கிடைத்து விடுவதில்லை. உலகப்பற்றை விட்டு சிவனை பற்ற வேண்டும். தவம் என்பதற்கு இலக்கணம் சிவனை அடைவதற்கான செய்யும் முயற்சி. இதை திருமூலர் ஏழு மந்திரங்களில் சொல்லுகிறார். திருவள்ளுவர் தவம் என்ற அதிகாரத்தில் தவத்தின் சிறப்பையும் பயனையும் சொன்னார். ஆனால் அந்த தவத்தோடு சேர்த்து அருளையும் துறவையும் திருவள்ளுவர் சொல்லல. ஏன் சொல்லலைன்னா அது சமய நூல் கிடையாது. என்ன நூல்? அறநூல். அது அறநூல் தான். இருநூத்தி அறுபத்தோராவது திருக்குறள்ல என்ன துன்பம் வந்தாலும் தாங்கிக்கிடணும், உயிர்களுக்கு எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது, அதுதான் தவம். சிவார்த்தம் கிளம்புறீங்களா? சரி, ஓகே. சொன்னதெல்லாம் கேட்டுடுங்க, ஏதாவது டவுட்னா சொல்லுங்க. சரி, ஃபாலோ பண்ணுங்க. ஆ உயிருக்கு எந்த துன்பம் வந்தாலும் தாங்கிக்கிடணும், எந்த உயிருக்கும் தீமை செய்யக்கூடாது என்பதுதான் தவம் என்று திருவள்ளுவர் இதற்கு இலக்கணம் சொல்றார். புரியுதா? இப்போ நாம முதல் மந்திரத்துக்கு போக போறோம். அற்புதமான மந்திரம். அதாவது எந்த துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளாத ஒருவன் என்ன செய்ய முடியாது? தவம் செய்ய முடியாது. அது அதை வந்து நீங்க உள்வாங்கிக்கிடணும்.
இப்போ நாம செய்கிறதே ஒரு தவம் தான். இதை வந்து எல்லாம் நம்ம எல்லா சூழலுமே வாங்க வகுப்பு போகலான்ட்டு காரில் கூட்டு வந்து கொண்டு விட்டுட்டு போயிடுவாங்களா? இல்லை நம்ம புறப்படும் போதே எல்லா சூழலும் நமக்கு ஏற்றபடி அமைஞ்சிருமா? இப்போ நேற்று நாங்கள் காந்திநகர் கோயிலில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் சந்தித்தோம். முப்பது நிமிஷம் கூட படிக்க முடியல. அந்த சூழலையும் என்ன செய்யணும்? ஏற்றுக்கிடணும். எல்லா சூழலையும் ஏற்றுக்கிடணும். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ஏற்கவும் திருந்தவும் தயார் இல்லைன்னா சமயம் பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுடுங்க, உங்க மனசில் பதிய வச்சுக்கிடுங்க. ஏற்க தயாராக இருக்கணும், திருந்த தயாராக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இது நம்ம இந்த கட்டத்துக்கு வெளியே நம்ம என்ன செய்ய முடியாது. இதுதான் நமக்கு எல்லையாக போயிடும். நமக்கே தெரியாது. நம்ம சாதனை பண்ணிகிட்டே இருப்போம், ஆனால் வண்டி என்ன செய்யாது, வண்டி நகராது. சாதனை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏற்க தயாராக இருக்கணும், திருந்த தயாராக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அது அவ்வளோ ஈஸியாக நடக்காது. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த முனைப்பு என்ன செய்யாது, ஏற்கவும் விடாது, திருந்தவும் விடாது. அப்போ என்ன செய்யணும் உங்களுக்கே தெரியாது. நீங்கள் சாதனை பண்ணுற மாதிரி தெரியும். நாங்கள்லாம் எத்தனை ஒரு பதினஞ்சு வருஷமாக பார்த்த ஆட்கள் புறப்பட்ட இடத்துல நிற்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம கூட்டம்லாம் எங்கேயோ கடந்து கடந்து போயிட்டு இருக்குது. பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி புறப்பட்ட இடத்துல இன்னும் நிறைய டவுன் பஸ்ஸுகள் நின்றுட்டு இருக்குது. காரணம் என்னென்னா நாம் ஏற்றலையும் திருந்துதலையும் வலியுறுத்துகிறோம். மனசாட்சி இல்லாமல் எல்லாருக்கும் என்ன செய்கிறோம், மனசாட்சி இல்லாமல் என்ன அர்த்தம்னா கடுமையாக கூட சொல்ல வேண்டியது வந்தால் சொல்கிறோம். அப்போதான் அந்த உயிர் என்ன செய்யும், திருந்தும். இல்லைன்னா நான் சொன்னது தான் நடக்கும். அது எனக்கு சேர்த்து தான். ஒரு உயிர் ஏற்க திருந்த தயார் இல்லை என்றால் இந்த பிறவியில் அதுக்கு புதுசாக அடைதலுக்கு எதுவும் புறப்பட்ட இடத்துல நிற்கும். அவ்வளவுதான். அந்த முதல் மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. உலக பொருட்கள் மேல் செல்லுகின்ற பற்றை விட வேண்டும். பற்றை விட்ட விட வேண்டும் அல்ல, பற்றை விட்டு சிவன் மேல் பற்று கொண்ட உயர்ந்தவர்களுடைய உள்ளம் எதற்கும் அஞ்சுவதில்லை. இந்த இடத்துலதான் உரையாசிரியர் அஞ்சுவது யாதொன்றும் இல்லைங்கிற அப்பர் தேவாரத்தை பொறுத்துறாரு. அஞ்சுவதில்லை அஞ்சுவதில்லைன்னு நாம சொல்றதும் அப்பர் சொல்றதும் வேற, நம்ம சொல்றது வேற, அவர் சொல்றது வேற. நம்ம அஞ்சும்படியாக வராத போது அஞ்சுவது யாதொன்னு பாடிட்டு இருக்கோம். அஞ்சும்படியாக ஒன்று வந்த பிறகு அந்த பாட்டை அப்பர் மாதிரி பாடுறோமா பாட முடியுமான்னு பார்க்கணும். நம்ம எப்பவும் பாடிட்டு இருக்கோம், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஏசி போட்டு விட்டுக்கிட்டு லைட்டெல்லாம் போட்டு விட்டு ஃபேனை போட்டு உட்காந்து அஞ்சுவது யாதொன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். அவர் பாடியது போல ஒரு சூழல்ல நாம் அப்படி பாடுவோமாங்கிறது தான் பற்று விட்டவனால தான் அது என்னது முடியும். அதான் சொன்னார், அஞ்சுதல் இல்லை, அவர்களிடத்தில் யமன் வருவதில்லை, அவர்களுக்கு துன்பம் வராது. ச அழகான பாடல். அவள் அவர்களுக்கு இரவு பகல் கிடையாது.
அவர்களுக்கு இந்த உலகத்தால் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தால் ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. டெய்லி இந்த ஒரு பாடலை சொல்லி, அப்பருடைய பாடலை சொன்னாலே எல்லா பயமும் போயிடும். குறிப்புரை: பற்றுவிட்ட வேகத்தில் இறைவன் திருவடியை பற்ற வேண்டும். அதற்காக செய்யும் முயற்சி தான் தவம். இதுதான் முந்தைய நாலாம் அதிகாரமும் ஐந்தாம் அதிகாரத்துக்குமான தொடர்பு. அதாவது பற்றை விட்டு இறைவன் திருவடியில் பொருந்துகின்ற முயற்சி எப்போது உங்களிடத்தில் தோன்றுகிறதோ அதுதான் உங்களுக்கு எது தோன்றுகிற நேரம்? தவம் தோன்றுகின்ற நேரம். அந்த தவமே முழுமை பெற்றுவிட்டால் ஞானமாக மாறும். இந்த தவத்தை அருள் நூல்கள், சைவ அருள் நூல்கள் சரியகிரிய யோகம் என மூன்றாகவும், சிவதன்மம் சிவயோகம் என இரண்டாகவும் சொல்லுகிறது. சிவதன்மங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சரியகிரியை சொல்லிடலாம். சிவதன்மங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி, நேற்று நான் சொல்லும்போது சொல்லலை, இன்னைக்கு சொல்றேன். சிவதன்மங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சரியகிரியை காட்டிடலாம். அப்ப மூணா சொல்லி சொல்லாம ரெண்டா சொல்லணும்னா என்ன சொல்லணும்? சிவதன்மம் அப்படி சொல்லலாம் என்று சொல்லுதலும் உண்டு. இதற்கு பிரமாணம் கொடுத்திருக்காங்க. நாலாம் திருமுறையில ரெண்டாவது பதிகத்துல அப்பருடைய சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அந்த திருப்பாடலை பிரமாணமா கொடுத்திருக்காங்க. யார் வேணாலும் அஞ்சுவது யாதொன்றும் இல்லைன்னு பாடலாம். ஆனா திருநாவுக்கரசர் எந்த ஸ்டேஜில் பாடினார்னு சொல்றதுக்கு இந்த பதிகம், இந்த திருமூலருடைய இலக்கணங்கள் நமக்கு வேணும். நம்ம இவ்வளவு நாளா என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இது துறவோட தவத்தோட சேர்த்து இணைச்சு நம்ம பார்க்கல. அவருக்கு ஆபத்து வந்தது, சிவனை நினைச்சு என்ன செய்தாரு, பாடினாருங்கிற அளவுக்கு தான் நம்ம யோசித்துக்கிட்டு இருந்தோம். ஆனா திருமூலரோட இணைச்சு பார்க்கும்போது அதுக்கு இன்னும் விரிவான என்ன கிடைக்கிறது, விளக்கம் கிடைக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இன்னொரு பிரமாணம் கொடுத்திருக்காங்க, அதுவும் அப்பருடையது தான். நாலாம் திருமுறை நூத்தி பன்னிரெண்டாவது பதிகம். வானம் துளங்கிலியன் மண்கம்பம் ஆகிலியன் மால்வரையும் தானம் துளங்கி தலைதடுமாறிலியன் தன்கடலும் மீனும் படிலியன் இருசுடர் வீழியன் வேலை நெஞ்சுண்டு ஊனமொன்றில்லா ஒருவனுக்கு ஆட்பட்ட உத்தமருக்கு. என்ன பொருள்னா, பஞ்சபூதங்களும் நிலை கலங்கினாலும் வானமே இடிஞ்சு விழுந்தாலும் சிவனுக்கு அடிமைப்பட்டவர்கள் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லைங்கிறார். எவ்வளவு அழகான மந்திரம். அடுத்து மூணாவது ஒரு பிரமாணம் கொடுத்திருக்காங்க, ஆறாம் திருமுறையில தொண்ணூத்தி மூணாவது பதிகம் நாமார்க்கும் குடியல்லோம் என்ற பிரமாணத்தை கொடுத்திருக்கிறாங்க. நாம் தூம்பு என்று தொடங்குகிற மந்திரத்தை துறவுல கடைசி மந்திரமா படித்தோம். அதற்கான முடிவுரையும் இந்த மந்திரத்துக்கான முடிவுரையும் சொல்றேன். அந்த மந்திரத்துக்கான முடிவுரை என்னதுன்னா, துறவு யோகத்தை தரும், யோகம் ஞானத்தை தரும், ஞானம் வீடு பேறு தரும். இந்த மந்திரத்துக்கு முடிவுரை என்னன்னா, தவம்னா என்ன, அதன் பயன் என்ன என்பதை சொல்லுகிறது. தவம்னா என்ன, அதன் பயன் என்ன என்பதை சொல்லுகிறது. அடுத்த மந்திரத்துக்கான தெளிவுரை எழுதுனீங்கன்னா திருவாசகத்துக்கு போலாம். எம்மா இருக்கும் இருநில தோற்றமும் தொடங்குற மந்திரம். அந்த மந்திரத்துக்கான தெளிவுரை, நம்முடைய அரிய உயிர் உணர்வும் அந்த உயிர் உணர்வுக்கு தேவையான உலகமும் இந்த உலகில் செய்யப்படும் தவமும் எல்லாம் இறைவன் திருவருளால் நடக்கிறது. எனவே தவத்தின் இயல்பு இது என்பதை அருள் பெறாத எவரும் அறிய முடியாது. இந்த மந்திரத்தில் உயிர் என்பது அறிவை குறித்தது, தோற்றம் என்பது உலகத்தை குறித்தது. இரண்டாவது வரியில செம்மாதவம்ங்கிறாரு. செம்மாதவம்னா வீடு வேறு தரும் தவம்னு அர்த்தம். அதாவது சிவ வழிபாடோடு தவம் செய்தல் அர்த்தம்.
சிவ சிவ வழிபாடு இன்றி தவம் இல்லை என்று பொருள். முடிவுரை: உண்மையான தவம் உணர்வதற்கு அரியது என்பதை இந்த மந்திரம் சொல்லுகிறது. மந்திரத்தை சொல்லி பாருங்க. எம்மார் உயிரும், அதுதான் உயிரை குறிக்கிற வார்த்தை. இருநில தோற்றமும் பிரபஞ்ச தோற்றமும் செம்மா தவத்து செயலின் பெருமையும். செம்மா தவம்னா என்ன பொருள்? வீடு வேறு தருகின்ற தவம் பெருமையும் அம்மான் திருவருள் பெற்றவரே அல்லால் இம்மாதவத்தின் இயல்பறியாரே. அதாவது இந்த மாதவங்கிறதும் அதே வார்த்தை தான், செம்மாதவங்கிறதும் அதே பொருள் தான். இறைவன் அருள் பெறாத ஒருவருக்கு இந்த தவத்தினுடைய பெருமை தெரியாது. அதே நம்ம இப்போ நமக்கு அதை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வருது. இப்போ நம்ம இயம நியமம்லாம் அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் வருது. நம்ம திருமூலர் வழியில சொல்லும்போது அவனுக்கு என்ன செய்யாது, பெருசா அவன் அதை எடுத்துக்கிட மாட்டான். ஆனால் அவன் எடுத்துக்கிற மாதிரி நாம் என்ன செய்யணும், அதுதான் நம்முடைய திறமை என்று நாம் புதிய மந்திரத்தை நடத்தி நிறைவு பண்ணியாச்சு. அடுத்த வகுப்பு அடுத்த மந்திரம் தான். இதுவரை வகுப்புகளில் ஏதாவது மந்திரங்கள் விடுபட்டிருந்தால் அதை நாம் வந்து சித்தாந்த வகுப்பு வந்து நமக்கு இந்த மாதம் பிறந்த உடனே முதல் சனிக்கிழமையில் வந்தாலும் வரும். முதல் சனிக்கிழமையில் வரும் வந்து வைக்கிற மாதிரி. ஏன்னா நான் ஞாயிற்றுக்கிழமை கரூர் போயிடுவேன். அதனால் மாதம் பிறந்த உடனே முதல் சனிக்கிழமையில் சித்தாந்த வகுப்பு கட்டாயம் வரும். அப்போ வந்து இதில் விடுபட்ட பகுதிகளே நம்ம சாயங்கால வகுப்பு இருக்குதுல்ல, அதில் நிறைய அந்த தவத்திலலாம் நிறைய விடுபட்டு இருக்கிறதா சொல்கிறாங்கல்ல, அதையெல்லாம் நம்ம பிறகு பதிஞ்சுக்கிடலாம். புரியுதா? படு திருவாசகம் பதியலாம். இந்த வகுப்பு.